வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிடிஹெச்சில் புதுசாக டிஷ்ஷு தாங்க ஃபிட் பண்ண போகிறோம்.
ஒரு
அதாவது டிஷ்ஷு பாக்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நண்பர்களே, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது பார்க்கலாம். நம்மகிட்ட எல்லா மெட்டீரியல் இருக்குது, நம்மகிட்ட எல்லா மெட்டீரியல் இருக்குது, பாக்ஸ் ஒயர் இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு முக்கியமான பார்க்க விஷயம் என்ன அப்படின்னா, முதல் நம்ம எடுத்த உடனே டிஷ்ஷு செட் பண்ணிடக்கூடாது. முதல் என்ன பார்க்கணும் அப்படின்னா, டிவி எந்த கஸ்டமர் வீட்டில் எந்த இடத்துல டிவி இருக்குது, எப்படி ஒயர் கொண்டு போகலாம், எந்த இடத்துல வச்சா சிக்னல் வரும், லொக்கேஷன் முதல்ல பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டிஷ்ஷை ஃபிட் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாம், கஸ்டமர் அவுட் ஒரு இடத்துல வேறு இடத்துல டிஷ் பாக்ஸ் டிவி வச்சுருப்பாங்க, நம்ம ஒரு இடத்துல டிஷ் வச்சுருப்போம். ஸோ சம்மந்தமே இல்லாமல் வச்சுட்டு அதை அலமோதக்கூடாது. அதுக்காக தான் வாங்க நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். முதல்ல பிரிச்சுக்கலாம். ஸ்க்ரூ தனியாக இருக்கும், மீதி நெட்லாம் தனித்தனியாக இருக்கும். அதான் நம்ம நெட்லாம் பிரிச்சிடலாம். சைடு பாட்டன் நல்லா இருக்கு. ஒரு மீடியமான டைட்டாக வச்சுக்கணும்.
அடுத்து நம்ம ஓடியோட அட்டாச் பண்ணிக்கலாம். நாலு சைடில் நாலு போல்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து டைட் பண்ணக்கூடாது. எல்எம்பி கிளாம்போட இதுக்கு செட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா இதில் பொருந்தாது டைட் வச்சுட்டிங்க அப்படின்னா. இந்த நாலு சைட்லேயும் டைட் வச்சுக்கலாம். அடுத்து எல்எம்பி கிளாம்ப் செட் பண்ணிக்கலாம். அடுத்து எல்எம்பி செட் பண்ணிக்கலாம்.
மற்ற டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா எல்ஆர்னு கொடுத்துருப்பாங்க, லெஃப்ட் சைடில் ரைட் சைடுன்னு. இதில் அப்படி கிடையாது. இதில் எப்படி வேணால் காமனாக ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே, இது செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ட்ரில் இது செட் பண்ணியாச்சு. அடுத்து ட்ரில் பண்ணி செட் பண்ணலாம். ட்ரில் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஒரு ஆங்கிள் செட் பண்ணுறோம் அப்படின்னா 90 டிகிரியில் வைக்கணும். ஒரு சாய்வாவோ இப்போ பாருங்கள், இல்லை அந்த அளவுக்கு சாய். சில பேர் இப்படி வைப்பாங்க, சில பேர் இந்த சைடில் கிராஸ் பண்ணி வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. ஒரு ஆங்கிள் செட் பண்ணுறோம் அப்படின்னா 90 டிகிரி இப்படி இருக்கணும் பொசிஷனில். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டான முறையில் இருக்கும். இப்போ எனக்கு கரெக்டான முறைன்னு தெரியுன்ற பட்சத்தில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டேன். சரி, ட்ரில் பண்ணலாம். ட்ரில் பண்ணுறதுக்கு இதில் 8 mm பிட்டே போதுமானது. இந்த மாதிரி 8 mm போதுமானது. இன்னொன்று என்னென்னா, சில பேர் இந்த அளவுக்கு தான் ட்ரில் பிட் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வச்சிருக்கூடாது. நம்மளுக்கு குறிப்பிட்டு தான். ஏன் அப்படின்னா ஒரு சில ஸ்க்ரூ சின்னதாக இருக்கும், சில ஸ்க்ரூ பெருசாக இருக்கும். எப்பவுமே 8 mmல லென்த்து பிட்டு தான் யூஸ் பண்ணணும். ட்ரில் பண்ணிக்கலாம் மார்க் பண்ண இடத்துல. இப்போ ட்ரில் பண்ணியாச்சு. ட்ரில் பண்ண இடத்துல புஷ் போட்டு ஆடி செட் பண்ணலாம். புஷ் கொடுத்துருக்காங்க, செட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக அடிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, போகலன்றதுனால இதில் வச்சு இது பண்ணுறவங்க, அதாவது கத்தி வச்சு கட் பண்ணுறவங்க. அப்படி போகக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் போகணும். இப்போ நாலு சைடில் புஷ் போட்டாச்சு. கூடாது. முதல் இந்த ஆங்கிளில் இங்கே செட் பண்ணணும். இது செட் பண்ணுறது 10-11 சாவே போதுமானது. இருந்தாலும் ஒரு மீடியமாக டைட் வச்சுட்டு அதுக்கடுத்தது கீழே செட் பண்ணிக்கணும்.
ரெண்டு சைடில் போல்ட் டைட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. ஸோ இப்போ நம்ம ஓடி அது கூட ஜாயின் பண்ணி எடுத்து செட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லிமிட்டாக டைட் வச்சிடலாம் எல்லாத்தையும். ஓடி இது கூட ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து நம்ம செக்கிங் ஒயர் போட்டு மீட்டரில் செட் பண்ணி சிக்னல் எடுக்கலாம். ஸோ எல்லாத்துலையும் மீடியமாக டைட் வச்சுருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு சிக்னல் இருக்கும் சேட்டலைட்டில். அது எந்தெந்த பொசிஷன் தள்ளி இருக்குன்னா தண்டர் இந்த சைடில் வரும். ஸோ ஆப்போசிட்டில் அதுக்கு பக்கத்தில் ஏதாவது வீடியோ காணும், அதுக்கு டாடா ஸ்கை இந்த சைடில் வரும், ஏர்டெல் டவுனில் வரும். இப்போ நம்ம பிடிக்க போகிறது டிடிஹெச்ன்றதுனால வீடியோ கான் சிக்னல்ன்றதுனால கொஞ்சம் அடுத்து எல்லாம் இப்போ டைட் வச்சுக்கலாம். ஸோ அங்கே பாருங்கள், நீங்களே சிக்னலாக வேறு லெவலில் கிடைக்குதுங்க. ஓகே, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். செக்கிங் ஒயர் கட்டிடலாம். ஏன் அப்படின்னா எப்பவுமே இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒயர் தள்ளி வச்சிடணும். இதுக்கே ஒயர் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லைட்டாக ஒரு இன்ச் விட்டு இப்படி தான் இருக்கணுமே.
இப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ இது பின்ன லாக் பண்ணணும். லாக் பண்ணியாச்சு. இப்போ இருந்தால் தான் இழுத்தாலும் வராது. தேவையான அளவு வச்சுக்கணும். ஸோ நிறைய பேர் இந்த அளவுக்கு கட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் இப்படியே நீட்டாக விட்டுறாங்க. ஸோ அப்படி கட் பண்ணக்கூடாது. ஒரு மினிமம் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எல்எம்பிலாம் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தபடி டேக் போட்டு கட்டிக்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ பாருங்கள், ஓரளவு இந்த அளவுக்காச்சும் விட்டு வச்சுருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா சப்போஸ் எல்என்பியில் இந்த பின்னு கட் ஆகுதோ இல்லை துருப்பிடிச்சி மக்குதோன்ற பட்சத்தில் இழுத்து ஜாயின் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் ஒரு இன்ச்சாச்சும் விடணும். அதே மாதிரி இங்கே ஒரு ரோல் விட்டுக்கணும் இந்த அளவுக்காச்சும். இப்படி விட்டால் தான் சரியான முறையில் ஃபிட் பண்ணி நடக்கும். கட் பண்ணிக்கலாம். மீதி ஒயர் கீழே கொண்டு போய்க்கலாம்.
நிறைய பேர் இந்த வால்வு போடாமல் இருப்பாங்க.
இப்போ நம்ம கீழே போய்ட்டு செட்டப் பாக்ஸை செட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம மேலே செட் பண்ணியாச்சு. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபிள் பின் கனெக்ட் பண்ணணும். அங்கே சொன்ன மாதிரி தான். பின்ன லாக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி சுற்றி இப்படி விடுவாங்க. இது தப்பு. ஆக்சுவலி என்ன பண்ணோம் அப்படின்னா இப்படி சுற்றிட்டோமா ஒரு டேக் ஒன்று இந்த மாதிரி டேக் கட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ராப்பராக இருக்கணும். ஓகே, அடுத்து நம்ம செட்டாப் பாக்ஸ் பிரிக்கலாம். ஸோ செட்டாப் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஏவி கேபிள்லாம் இருக்கு. ஸோ இது எல்இடி டிவின்றதுனால நம்ம HDMI cable தான் யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஏவி கேபிள் போட்டிங்க அப்படின்னா டல்லாக தெரியும், HDMI போட்டிங்கன்னா கொஞ்சம் கிளியரன்ஸ் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் நான் HDMI போட்டுக்கிறேன். செட்டாப் பாக்ஸ் மேலே எப்பவுமே அந்த ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும். ஏன் அப்படின்னா சில பேர் நம்பர் தேடுவாங்க, தேடுறப்ப முன்னாடி இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். இப்போ பவர் அடாப்டர் போட்டு ஆன் பண்ணலாம். இப்போ HDMI join பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மேலே இருந்த ஆண்டனா ஒயரை செட்டாப் பாக்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். மேலே எடுத்துக்கலாம். டிவி மோடு மாற்றிக்கலாம், ஏன்னா HDMI போடுறதுனால.
போட்டோன்னா இந்த மாதிரி வரும். இதில் கவனிக்கக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம டிஷ் டிவி DTH இந்த பாக்ஸை ஒரே பாக்ஸை நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஆனால் இவங்க கஸ்டமர் D2H வாங்கிறதுனால சேட்டலைட் பிராண்டோட நேம் மாற்றணும், ஓகேங்களா? டிடிஹெச்னு வரும். ஸோ இப்போ சிக்னல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஸ்டார்ட் கொடுத்தா அப்படின்னா சாஃப்ட்வேர் ஓடும். ஃபுல்லாக 100% வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு செகண்ட் ஆஃப் ஆகி மறுபடியும் ஆன் ஆகும். ஸோ அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி வந்துடும். ஸ்டேட்டஸ் ஸ்கேனிங் இதெல்லாம். ஒன் டைம் ப்ளூ பட்டன் எழுதுனீங்க அப்படின்னா ஸ்கேன் ஆகும், சேனல் எல்லாமே சர்ச்சிங் ஆகும். கம்ப்ளீட் ஆனோன்னு ஓகே. அப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு மேலே டிஷ்ஷு. இந்த டிவியும் பிக்சரும் இன்னும் பிக்சர் மட்டும் வரல. பிக்சர் வராத காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நான் ஆக்டிவேட் ஆகல. ஆக்டிவேட் போட்டாங்க அப்படின்னா பிக்சர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.